பணக்கார மருமகள் ஏழையானாள். ஒரு சின்ன கிராமத்துல காந்தம், மங்கா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. ரெண்டு பேரும் எவ்வளவு ஒத்துமையா இருப்பாங்கன்னா, மாமியார் மருமகனா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா ஊர்க்காரங்க எல்லாரும் அவங்கள பார்த்து ரொம்பவும் பொறாமப்படுவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் பணத்தாசை ரொம்பவே அதிகம். காந்தமோட புருஷன் புள்ள ரெண்டு பேரும் ராவும் பகலுமா கஷ்டப்பட்டா அந்த பணத்தை இந்த மாமியார் மருமக சேர்ந்து ஜல்சா பண்ணி செலவு பண்ணிடுவாங்க. காந்தமோட புருஷன் ரங்கையா எதுக்குமே தடை சொல்ல மாட்டாரு. ஆனா சாப்பாடு பொருளை மட்டும் அவருக்கு வீணாக்கவே கூடாது. அத்தை, எனக்கு சிக்கன் சாப்பிடணும் போல இருக்கு. அதனால என்ன, போன்ல ஆர்டர் போடு. சரி, ஒரு 6 பீஸ் ஃப்ரைட் சிக்கன், ஒரு 6 பீஸ் லாலிபப், சாண்ட்விச் கூட ஒன்னு போடுமா? ஓகே, ஒரு சாண்ட்விச், 2 ட்ரிங்க்ஸ். ஏமா மருமகளே, எதுக்கு ஒரேடியா இவ்ளோ ஃபுட்டை நீ ஆர்டர் பண்ற? நீங்க எப்படியும் முழுசா அதை சாப்பிட போறதில்ல. கண்டிப்பா பாதிக்கு பாதி வீணாக்க தான் போறீங்க. உங்க அத்தைக்கு தான் கொஞ்சம் அறிவு கம்மி. நீயாவது உங்க அத்தைக்கு எடுத்து சொல்லுவேன்னு பார்த்தா நீயும் இப்படி இருக்கியேம்மா. நம்ம கிட்ட என்ன பணத்துக்கு பஞ்சமா? அதுக்குன்னு இப்படி எல்லாத்தையும் வீணா செலவு பண்ணணுமா? என்கிட்ட இருக்கிற பணத்தை நான் எப்படி வேணும்னாலும் செலவு பண்ணுவேன். என் ஸ்டேட்டஸ்க்கு ஏத்தாப்புல நான் ஆர்டர் பண்ணலன்னா அந்த ஹோட்டல்காரன் என்னை பத்தி என்ன நினைப்பான்? யாராவது ஸ்டேட்டஸ்க்காக ஆர்டர் பண்ணுவாங்களா? இல்ல, சாப்பிட தான் ஆர்டர் பண்ணுவாங்க. ஆனா குறைஞ்சபட்சம் ஒரு 1000 ரூபாய்க்கு கூட ஆர்டர் பண்ணலன்னா எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு கண்டிப்பா அறிவு வரும். அது வரைக்கும் நீ இப்படிதான் இருப்ப. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பிச்சை எடுக்கிறவன் காந்தமோட வீட்டுக்கு வந்தான். அம்மா, சாப்பாடு இருந்தா போடுங்கம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. அடடடடா, இந்த பிச்சை எடுக்கிறவங்களுக்கு அறிவே இருக்காது. எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து இப்படி நின்னு பிச்சை போடுங்க அப்படின்னு கத்துனா யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னு இல்ல? அம்மா, எல்லா வீட்லயும் நான் பிச்சை எடுத்துக்கிட்டு தாம்மா வந்துகிட்டு இருக்கேன். யாராவது ஒருத்தங்க சாப்பாடு போட மாட்டாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு தாம்மா இருக்கேன். முதல்ல இங்கிருந்து போனி, எங்க வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி இருக்கணும். அப்ப அந்த பிச்சைக்கார அமைதியா அங்கிருந்து போனான். கொஞ்ச தூரம் போய் இப்படி யோசிச்சான். இப்ப இருக்கிறவங்க எல்லாம் சோறு போடுறதுக்கு கூட ஒரு தகுதி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன பண்றது, பசியோட வந்தவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு போடக்கூட இவங்களுக்கு விருப்பம் இல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒருவேளை சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்றாங்கல்ல, இவங்க கிட்டயே கட்டு கட்டா பணத்தை நான் வாங்கி காட்டுறேன். அப்போ நான் யாருன்னு தெரியும். அடுத்த நாள் அதே பிச்சைக்காரன் ஒரு சாமியாரோட வேஷத்தை போட்டுக்கிட்டு காந்தமோட வீட்டுக்கு வந்தான். ஆஹாஹா, என்ன இது அதிசயம்! இந்த வீட்டுல லக்ஷ்மி தேவியே வாழ்ந்துகிட்டு இருக்காளே. யார் இந்த சாமியார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு?
அத்த, ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியார் மாதிரி இருக்காரு, உள்ள கூட்டிட்டு போலாமா? இந்த மாதிரி ஒரு நல்ல வீட்டை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. சாமி வாங்க வாங்க. ஆஹா, என்னம்மா உன் முகம், உன் முகத்தை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கே. அப்படியா சாமி, நீங்க சொன்னது ரொம்ப சந்தோஷம் சாமி. அம்மா, உங்க சொத்து 10 மடங்கு அதிகமா ஆக போகுதுன்னு எனக்கு தோணுது. 10 மடங்கா? ஆமாமா, உங்க புருஷன் உலகத்திலே பெரிய கோடீஸ்வரனாக போறாரு. ஏன் புருஷனா? அத்தை, மாமாவுக்கு வந்தா நம்மளுக்கு என்ன லாபம்? நம்மளுக்கு வர மாதிரி பாருங்க. சாமி, அந்த பணம் என் புருஷனுக்கு போகாம எனக்கு வர மாதிரி செய்யலாமே. என் புருஷன் கஞ்ச பிஸ்னாரி, செலவுக்கு பணமே கொடுக்க மாட்டாரு. ஆனா அதுக்கு நீங்க கொஞ்சம் பணத்தை செலவு பண்ண வேண்டியிருக்குமேமா. பரவாயில்ல சாமி, எவ்வளவு செலவு பண்ணணும்னு சொல்லுங்க, இப்பவே பண்றேன். ஒரு 50 லட்சம் ரூபாவை யோசிக்காம நீங்க பூஜையில வச்சீங்கன்னா அதுக்கு 100 மடங்கு அதிகமா திரும்ப வர்ற மாதிரி நான் செஞ்சிடுவேன். அதுவும் லக்ஷ்மி தேவி உங்க வீட்டுல குடியிருக்கிறதுனாலதான் இதெல்லாம் நடக்க போகுது. அப்படி இல்லனா என்னால கூட எதுவுமே செய்ய முடியாதுமா. அப்ப காந்தம் கொஞ்சம் கூட முன்ன பின்ன யோசிக்காம ரங்கையா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த பணம் 50 லட்சம் ரூபாவை அந்த பிச்சைக்காரன் கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா. அந்த பிச்சைக்காரன் அந்த பணத்தை பையில போட்டுக்கிட்டு காந்தமோட கையில விபூதிய கொடுத்தான். சரியா 30 நாள் வரைக்கும் இந்த விபூதிய உன் வீட்டுக்காரோட கையில போட்டுக்கிட்டே இரு. சரியா 30வது நாள் 10 கோடி ரூபாய் உன் வீட்டை தேடி உன்கிட்ட வருமா அப்படி சொல்லி அந்த பிச்சைக்காரன் இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். காந்தம்மா 30 நாள் வரைக்கும் ரங்கையாவோட கையில அந்த விபூதிய தேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ரங்கையா வீட்டுல எடுத்து வச்சிருந்த பணத்தை காணமேன்னு தேடிக்கிட்டு இருந்தாரு. காந்தம், வீட்டுல வச்சிருந்த பணத்தை காணோம், நீ ஏதாச்சும் பாத்தியா? அது எனக்கு தேவைப்பட்டுச்சுங்க, அதை நான் செலவு பண்ணிட்டேன். சரி, எவ்வளவு எடுத்த? அது வந்து ஒரு 50 லட்சம் ரூபா. என்னது 50 லட்சமா? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கொஞ்சம் இருங்க, அந்த பணத்துக்கு பதிலா அதை விட 10 மடங்கு அதிகமான பணம் நம்ம வீட்டுக்கு இன்னொரு 5 நாள்ல வரப்போகுது அப்படின்னு அந்த சாமியார் தான் சொன்னாரு. அடியே வீணா போனவளே, சொல்ற சாமியார் எப்படி எதடி செஞ்சு காட்டியிருக்கான்? அவன் போலி சாமியார். இந்த பணம் நானும் என் புள்ளையும் பல வருஷமா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம். அந்த பணத்தை வச்சுதான் நாங்க வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு இருந்தோமே. ஆனா நான் கொஞ்ச நாள்லயே கோடீஸ்வரியா ஆக போறேனே. இன்னும் ஒரு வார்த்தை பேசுன உன்னையும் அந்த சாமியாரையும் ஊரை விட்டு துரத்திடுவேன். அந்த பணத்தை எப்படி வசூல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். இப்படி தேவையில்லாத செலவெல்லாம் பண்றதை நிப்பாட்டிட்டு வீட்டை ஒழுங்கா நடத்தப்பாரு அப்படின்னு ரங்கையா காந்தம திட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. காந்தம் மங்கா ரெண்டு பேருமே ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஏன் அத்த, அப்படின்னா அவன் திருட்டு சாமியாரா? நீதானடி மகிமை வாய்ந்த சாமியாருன்னு சொன்ன.
ஆ, நீங்க மட்டும் தைரியமா 50 லட்சத்தை தூக்கி கொடுக்கலையா? உங்களோட பார்த்தா நான் எவ்வளவோ பரவாயில்லையே. சரி சரி, இப்ப நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு என்ன புண்ணியம்? இனிமே தேவையில்லாத செலவு எல்லாத்தையுமே நாம நிப்பாட்டிடணும். இந்த விஷயம் வெளியே போகாத மாதிரி பாத்துக்கணும். இல்லனா ஊருக்குள்ள யாரும் நம்மள மதிக்க மாட்டாங்க. ஆ சரிங்க அத்தை, நான் ஏன் வெளியில போய் சொல்ல போறேன்? அன்னையில இருந்து காந்தத்துக்கும் மங்காவுக்கும் கஷ்டம் ஆரம்பமாச்சு. சாப்பிட சாப்பாடு கூட சரியா இல்ல. இருக்கிறத வச்சுதான் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அன்னையில இருந்து சாப்பாடு ஆர்டர் பண்றதுக்கு கூட ரங்கையா ஒத்துக்கவே இல்ல. வீட்டுல அடிக்கடி சமைக்கிறது இல்லைங்கிறதுனால சில நாட்கள் அரைவயிறோட தான் அவங்க படுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ரெண்டு பேருக்கும் அறிவே வந்துச்சு. மங்கா, பசியோட அருமை என்னங்கிறது எனக்கு இப்பதாண்டி தெரியுது. இத்தனை நாளா நான் சாப்பிட்டது கம்மிதான், தூக்கி போட்டது அதிகம். அதுக்கான தண்டனைய இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா அத்தை, பசிச்சா இப்படிதான் இருக்குமா? இத்தனை நாளா பசிச்சா எப்படி இருக்கும்ன்றது கூட எனக்கு தெரியாம இருந்துச்சு. இப்பதான் எனக்கு அறிவு வந்திருக்கு. இதுக்கப்புறமாவது சிக்கனமா இருந்தா நமக்கு நல்லது. அதுக்குள்ள அந்த பிச்சைக்காரன் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னான். இப்ப இவளுங்களுக்கு நல்லா அறிவு வந்திருக்கும். இப்ப இவங்க முகத்தை நான் பார்க்கணும். அம்மா, சாப்பிட ஏதாவது இருந்தா போடுங்கம்மா. அத்தை, வீட்டுல கொஞ்சம் சோறு இருக்குல்ல, அது அவனுக்கு போடுங்க. பாவம் அவனுக்கும் பசிக்குது போல. ஆமா மங்கா, இரு இப்பவே போடுறேன் அப்படின்னு காந்தம் சாப்பாடு எடுத்துட்டு போய் அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்தான். அதை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான். ஏமா, போன தடவை வந்தப்போ ஸ்டேட்டஸ்னு சொன்னீங்க, தகுதி இருக்கணும்னு சொன்னீங்க, ஆனா இப்ப கேட்டதும் சாப்பாடு கொடுக்குறீங்களே, எப்படிமா? அப்போ பசியோட கஷ்டம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியலப்பா. இப்ப அந்த கஷ்டம் என்னங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. உன் கஷ்டத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேப்பா. அடிக்கடி வா, என்ன இருக்குதோ அதை நான் கொடுக்கறேன் அப்படி சொல்லி காந்தம் உள்ள போனாங்க. பணம் இருந்த திமிருல பசினா என்னன்னு தெரியாம இத்தனை நாள் இருந்துட்டாங்க போல. இப்போ பசியோட கஷ்டம் தெரிஞ்சதும் பசியோட இருக்கிற என் கஷ்டத்தை கூட புரிஞ்சுக்கிறாங்க. வயிறு வலியோ தலைவலியோ அவங்கவுங்களுக்கு வந்தா மட்டும்தான் அது தெரியும். இனி இவங்க பணத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படி சொல்லி அந்த பிச்சைக்காரன் பண மூட்டையை எடுத்து காந்தத்தோட வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு போயிட்டான். கொஞ்ச நேரத்துல காந்தம் ஏதோ வேலை விஷயமா வெளியே வரும்போது வீட்டுக்கு முன்னாடி இருந்த அந்த பண மூட்டைய பார்த்தாங்க. அட கடவுளே, மங்கா, நம்ம பணம், நம்ம பணம் கிடைச்சிருச்சு. என்னங்கத்த, ஏன் இப்படி சத்தமா கத்துறீங்க? மங்கா, இங்க பாரு, அந்த சாமியார்கிட்ட கொடுத்து ஏமாந்தோம் இல்லையா, அந்த பணம் இங்க இருக்கு. ஏன் அத்த, ஒருவேளை அந்த லக்ஷ்மி தேவியே பிச்சைக்காரனா வந்திருப்பாங்களோ நமக்கு பாடம் கத்து கொடுக்க? ஆமா மங்கா, அதனாலதான் தர்மம் செய்யறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இனிமே எந்த பிச்சைக்காரங்களையும் நாம திட்டவே கூடாது. ஆமா அத்த, இனிமே பசின்னு வந்தவங்களுக்கு நாம சாப்பாடு போட்டு பழகணும். சாப்பாட்டை எப்பவுமே வீணாக்க கூடாது.
ராமாபுரத்துல வீரையா காந்தம்மா அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ரவி அப்படிங்கிற ஒரு புள்ள. வீரையா அதே ஊர்ல ஒரு சின்னதா டிஃபன் கடையை வச்சு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அது மூலமா சம்பாதிக்கிற பணத்துல அவர் அவருடைய குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாரு. ரவியும் அவங்க அப்பா கூடவே அந்த டிஃபன் சென்டர்ல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் காந்தம்மா, என்னங்க எதுக்கு இவ்வளவு கவலையோட இருக்கீங்க? அப்படி என்னதான் ஆச்சு? நான் உன் புள்ளைய பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அதனால இப்பெல்லாம் அந்த டிஃபன் சென்டர்ல என்னால சரியா வேலை எதுவும் செய்ய முடியல. சரி, அவனாவது வேலையை நல்லபடியா கத்துக்கிட்டு எல்லாத்தையும் பாப்பான்னு பார்த்தா, அதெல்லாம் ஒன்னும் இல்ல. ஏன், அவன் ஹோட்டல்ல நல்லா தானே வேலை பாக்குறான், வீட்லயும் நல்லா தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு இட்லி செய்ய தெரியும், தோசை ஊத்த தெரியும், சட்னியும் ரொம்ப நல்லா தான் செய்வான். இப்படி இருக்கும்போது ஏன் இப்படியெல்லாம் சொல்றீங்க? அதெல்லாம் நீ சொல்றபடி வீட்ல நல்லா தான் பண்றான், ஆனா ஹோட்டல்ல பண்ண மாட்டேங்கிறானே. நாம வியாபாரத்தை நல்லபடியா நடத்தணும்னா முதல்ல ஞாபகத்துல வச்சுக்க வேண்டியது நாம அங்க ஒரு உழைக்கிறவங்கன்னு. எப்பவுமே நாம ஒரு முதலாளி மாதிரி நடந்துக்க கூடாது. ஒரு வேலைக்காரனா இறங்கி வேலை பார்க்கணும். அப்பதான் அந்த வியாபாரத்துல லாபத்தை நாம சம்பாதிக்க முடியும். ஆனா உன் புள்ளைகிட்ட தான் அந்த குணம் இல்லையே. இப்போ என்ன பண்ணணும்னு நீங்க சொல்ல வரீங்க சொல்லுங்க. நான் ரொம்பவும் வீக் ஆயிட்டேன். முத மாதிரி என்னுடைய உடம்பு கிடையாது. என்னால முத மாதிரி எந்த வேலையும் சரியா செய்யவும் முடியல. ஐயையோ, அப்படின்னா நான் வேணும்னா போய் வேலை செய்யவா? வேணாம் வேணாம், இத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா உன்னை ஒரு நாள் கூட அங்க கூட்டிட்டு போனதில்ல. இந்த வயசுல நீ மட்டும் எவ்வளவு கஷ்டப்படுவ, எனக்கு அது கஷ்டமா இருக்காதா? ஒன்னு பண்ணலாம், நம்ம டிஃபன் சென்டரை கொஞ்ச நாள் ரவிக்கிட்டே ஒப்படைச்சிடலாம். அவனே முதலாளியா இருக்கட்டும், அவனே தொழிலாளியா இருக்கட்டும், என்ன பண்றான்னு பார்க்கலாம். நீ முதல்ல போய் ரவிய வர சொல்லு. சரிங்க அப்படின்னு காந்தம்மா போய் ரவிய அங்க கூட்டிட்டு வந்தாங்க. ரவி அவங்க அப்பாவை பார்த்து இப்படி கேட்டான். என்னாச்சுப்பா, என்ன கூட்டிட்டு வர சொன்னீங்களாமா? ஏதாவது முக்கியமான விஷயமா? ஆமாண்டா, எனக்கு வர வர உடம்பு சுத்தமா சரியில்லை. அதனால என்னால டிஃபன் சென்டர்ல வேலை பார்க்க முடியல. இன்னையிலிருந்து நீதான் அந்த டிஃபன் சென்டரை எடுத்து நடத்தணும். அவ்வளவுதானப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நம்ம கடை தானே, நான் எடுத்து நடத்திக்க போறேன் அப்படி சொல்லி ரவி தைரியமா அங்கிருந்து போயிட்டான். அடுத்த நாள் காலையிலே எழுந்திருச்சு ரவி அவங்க அப்பா சொன்ன மாதிரியே அந்த டிஃபன் சென்டரை நடத்த ஆரம்பிச்சான். ஆனா கடைக்கு கூட்டம் எதுவுமே வரல. நாட்கள் போக போக ரவியோட அந்த ஹோட்டலுக்கு ஆட்கள் வரதையே நிப்பாட்டிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அக்கப்பக்கத்துல புதுசா டிஃபன் கடைங்க, ஹோட்டல்ஸ் இப்படி எல்லாமே ஓபன் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எல்லாரும் அந்த புது ஹோட்டலுக்கு போக ஆரம்பிச்சதுல ரவியோட ஹோட்டலுக்கு யாருமே வர்றதில்ல. அவனுக்கு வந்துகிட்டு இருந்த வருமானமும் நின்னு போச்சு. அன்னைக்கு வீட்டுக்கு போய் அவங்க அப்பா முன்னாடி தலை குனிஞ்சு நின்னுகிட்டு இருந்தான்.
அப்பா, அது வந்து எனக்கு தெரியும்டா, நீ தலகுனிய வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல. நமக்கு எதிர்க்க எல்லாரும் போட்டி போட்டு வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அத பத்தி தானே சொல்ல வர? ஆமாப்பா, நமக்கு போட்டியா இங்க நிறைய ஹோட்டல் எல்லாம் ஓபன் ஆயிடுச்சு. ஜனங்க எல்லாரும் அங்கதான் போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹோட்டலுக்கு யாருமே வர்றதில்ல. நானும் அந்த கடைக்கெல்லாம் போய் பார்த்தேங்க. அடடடடா, அங்க எவ்வளவு கூட்டம் இருக்கு. அந்த கடையில பிரியாணியும் விக்கிறாங்க, பக்கத்திலேயே கேக் எல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, பலவிதமான உணவு வகைகளை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப பாவம் நம்ம புள்ள, அவங்க கூட எப்படிங்க போட்டி போட முடியும்? அதுக்காக இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்றீங்க? நம்மளுடைய இந்த டிஃபன் கடைய மூடிடலாம் அப்படின்னு சொல்றீங்களா? அதெல்லாம் இல்லப்பா, நான் என்ன சொல்ல வரேன்னா. சரி சரி, இத பத்தி நாம இப்ப பேசிக்க வேண்டாம். எனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால என்ன பாக்குறதுக்காக உன்னுடைய மாமாவும் அவருடைய பொண்ணு கவிதாவும் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து போனதுக்கு அப்புறமா நாம பேசிக்கலாம் அப்படின்னு வீரையா அவருடைய அறைக்குள்ள போயிட்டாரு. அன்னைக்கு சாயந்தர நேரம் ரவியோட மாமாவும் அவர் பொண்ணு கவிதாவும் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வீரையாவையும் காந்தம்மாவையும் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச தூரத்துல நின்னுகிட்டு இருக்கிற ரவிய பார்த்து கவிதா வெக்கப்பட்டா. என்னம்மா கவிதா, ரொம்பவும் ஒல்லி ஆயிட்டியே, சரியா சாப்பிடுறது இல்லையா என்ன? அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல மாமா. ஆமா, உங்களுக்கு உடம்புக்கு எப்படி இருக்கு? வர வழியில நம்மளுடைய டிஃபன் கடைய பார்த்தேன், மூடி இருக்கு. கடையை சுத்தி நிறைய கடைங்க வந்துருச்சு போல, போட்டி அதிகமாயிடுச்சா? ஆமாமா, எல்லா வியாபாரத்திலையும் போட்டி வர்றது சகஜம்தானே. புதுசா ஏதாவது நாம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். இங்க பாரு காந்தம்மா, உன்னோட தம்பிக்கும் மருமகளுக்கும் இன்னைக்கு நல்லா சமைச்சு போடு. எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம். இருங்க அத்தை, இன்னைக்கு நான் சமைக்கிறேன். என் சமையல சாப்பிட்டு பார்த்து நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சரிடா, நீ வரேன்னு உன் மாமா உனக்காக சிக்கன் எடுத்துட்டு வந்திருக்காரு. வா, நாம போய் சமைக்கலாம். காந்தம்மா சொன்னதை கேட்டு கவிதா மறுபடியும் வெக்கப்பட்டு ரவிய பார்த்து சிரிச்சா. அதுக்கப்புறமா காந்தம்மா கவிதா ரெண்டு பேரும் சமைக்க சமையல் அறைக்கு போனாங்க. அப்பதான் சமையல் அறையில ஒரு பூசணிக்காய் இருந்ததை பார்த்தா. அதுக்கப்புறம் ரவி வாங்கிட்டு வந்த சிக்கனும் பக்கத்துல தான் இருந்துச்சு. அத பார்த்ததும் கவிதாவுக்கு ஒரு புதுவிதமான சமையல் செய்யலான்னு தோணுச்சு. கவிதா, என்ன சமைக்கலான்னு முடிவு பண்ணிருக்க? அத்தை, இன்னைக்கு நான் ஸ்பெஷலா பூசணிக்கால சிக்கன் செய்ய போறேன். சிக்கன் பிரியாணி கேள்விப்பட்டிருக்கேன், இப்படி பூசணிக்காய் சிக்கன் கேள்விப்பட்டது இல்லையே. கேட்கவே புதுசா இருக்குல்ல, அதனாலதான் அதை செய்யலாம். உங்க மாமாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுடி, வேணாம். ரவி கூட சாப்பிடுவானோ இல்லையோ. அடடா, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? மாமாவுக்கு நான் என்ன செஞ்சாலும் நிச்சயமா பிடிக்கும். இன்னும் உங்க புள்ளைய பத்தி சொல்றீங்களா? அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்ல, அதனால நான் என்ன செஞ்சாலும் அதை அவரு சாப்பிட்டுருவாரு.
அப்படின்னு கவிதா புதுவிதமா பூசணிக்கால சிக்கனை சமைச்சா. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட உக்காந்தாங்க. கவிதா அவங்க எல்லாருக்குமே பரிமாறினா. ரவிக்கு கொஞ்சம் அதிகமாவே பரிமாறினா. என்னடி இது, அவனுக்கு மட்டும் அதிகமா போட்டிருக்க, அவனால அவ்வளவு சாப்பிட முடியாதே. இப்ப சாப்பிடுவார் அத்த. கவிதா சொன்னதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. கவிதா அப்படி சாப்பாடு பரிமாறினதுக்கு அப்புறம் யாரும் எதுவுமே சொல்லாம சாப்பிட்டாங்க. ரவி சாப்பிடும்போது ஏதோ யுத்தம் செய்யற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். வேக வேகமா அந்த பூசணிக்காய் சிக்கனை எல்லாரும் விருப்பப்பட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆஹா, உண்மையிலேயே ரொம்ப அருமையா இருக்குமா. இவ்வளோ சுவையான சாப்பாட்டை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்ல. அவ ஏதோ புதுசா செஞ்சாங்க, நல்லா இருக்குல்ல? ஏண்டா ரவி, உனக்கு எப்படிடா இருக்கு? அம்மா, கவிதாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், எனக்கும் கவிதாவை ரொம்ப பிடிக்கும். பேசாம எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த டிஃபன் கடையை பாத்துக்கிறோம் அப்படின்னு திடீர்னு ரவி அவங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு வெக்கப்பட்டு உள்ள போனான். அப்ப கவிதாவும் அவங்க எல்லாரையும் பார்த்து சிரிச்சு சமையலறைக்குள்ள போனா. ரவி கவிதாவை பார்த்து, கவிதாவோட அப்பா, ரவியோட அப்பா, அம்மா மூணு பேரும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நல்ல முகூர்த்த நாளா பார்த்து ஒரு வாரத்துல அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணமும் ஆச்சு. அப்படி கவிதா அந்த வீட்டுக்கு வந்த நேரம் அந்த வீடு கலகலப்பா மாறிடுச்சு. வீரையா காந்தம்மா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்படி கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரம் வரைக்கும் அந்த வீடு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறமா ரவி அவனுடைய ஹோட்டலை ஓபன் பண்ண போனான். கவிதா, அப்ப நான் கிளம்பட்டுமா? நானும் உங்க கூடவே வரேங்க. கொஞ்ச நாள் வரைக்கும் நீ வீட்லயே இருக்கலாமே, அதுக்குள்ள கடைக்கு வந்து வேலை செய்யறது அவ்வளோ அவசியமா? இனி அந்த வியாபாரம் நம்மளுடையது. நான் நிச்சயமா ஹோட்டலுக்கு வந்துதான் ஆகணும். ஏதாவது பண்ணி போட்டியில இருந்து தப்பிச்சே ஆகணும். நான் உங்க கூட துணையா நிக்கிறேன். சரி வா போலாம். அப்படி ரவி கவிதா ரொம்ப நாளா மூடி இருந்த அவங்களுடைய டிஃபன் சென்டரை ஓபன் பண்ணாங்க. சுத்தி முத்தி நிறைய கடைகள் இருந்துச்சு. ஜனங்க எல்லாரும் அங்க இருக்கிற ஹோட்டலுக்கு போய் அவங்களுக்கு பிடிச்சத வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து ரவியும் ரொம்பவும் வருத்தப்பட்டான். இனி நம்ம கடையை திறந்து வச்சிருந்தாலும் யாராவது இங்க வருவாங்க அப்படின்னு நினைக்கிறியா? இனி நாம டிஃபன் பண்ண போறதில்ல, பூசணிக்காய் சிக்கன் தான் பண்ண போறேன். எப்படி யார் வரமாட்டாங்கன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு கவிதா பூசணிக்காய் சிக்கன் பண்ண ஆரம்பிச்சா. ரவி அவனுடைய கடையோட போர்டை மாத்திட்டான். கொஞ்ச நேரத்திலேயே மணமணக்கிற பூசணிக்காய் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கவிதா சமைக்கும் போது வர வாசம் அங்க இருக்கிற எல்லாரையுமே இழுத்துச்சு. உடனே கவிதாவோட அந்த ஷாப்புக்கு எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி மெதுவா மெதுவா எல்லாரும் ரவியோட ஹோட்டலுக்கு வந்து அந்த பூசணிக்காய் சிக்கன் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்படி சாயந்தரத்துக்குள்ள அவங்க செஞ்ச பூசணிக்காய் சிக்கன் எல்லாமே தீந்து போச்சு. ஆனா கவிதா மறுபடியும் மறுபடியும் வேக வேகமா சிக்கன் செய்ய ஆரம்பிச்சா. எல்லாருக்கும் அவ வயிறார பரிமாறினா. கடைசியில இரவு நேரமும் ஆயிடுச்சு. ஜனங்க மட்டும் வந்துகிட்டே தான் இருந்தாங்க. அப்படி ராத்திரி 10 மணி வரைக்கும் அன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு. அவங்க வீட்டுக்கு போனாங்க. என்னடா ஆச்சு, எதுக்கு இவ்ளோ லேட்டா வந்தீங்க? உன் மருமக செஞ்ச அந்த பூசணிக்காய் சிக்கன் சாப்பிட ஜனங்க வந்துகிட்டே இருந்தாங்கப்பா. கிட்டத்தட்ட ஒரு மாசம் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற வருமானத்தை உன் மருமக ஒரு நாளே சம்பாதிச்சிட்டா. இனி நமக்கு தோல்வி இல்ல. எல்லாத்துக்கும் காரணம் என் மருமக தாண்டா. என் மருமகன் தங்கம்டா தங்கம். அப்படி எல்லாரும் கவிதாவை பாராட்டினாங்க. அப்படி அன்னையில இருந்து அவங்க ஹோட்டல்ல பூசணிக்காய் சிக்கன் வியாபாரம் நல்லபடியாவே நடக்க ஆரம்பிச்சுது. அதுல அந்த குடும்பத்துக்கு நல்ல வருமானமும் வந்துச்சு.